இந்து அறநிலையத்துறை தொடர்ந்து பல அராஜகங்களை இழைத்து வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த காஞ்சிபுரத்தில் கச்சபேஸ்வரர் அப்படின்ற ஒரு சிவாலயம் உள்ளது. அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்தை வெட்டியிருக்காங்க இந்த அறநிலையத்துறை சேர்ந்த அதிகாரிகள். அங்கே இருக்கக்கூடிய முருங்கை மரம், அப்புறம் நாகலிங்க பூ மரம், இந்த மரங்களை எல்லாம் வெட்டியிருக்காங்க. அது வந்து எந்த விதத்தில் அவங்களுக்கு இடையூறாக இருக்குன்னு தெரியல. ஒரு ஸ்தல கோயிலோடைய ஸ்தல விருட்சத்தையே வந்து வெட்டியிருக்காங்க. இது வந்து பக்தர்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு இந்து முன்னணியினுடைய பொறுப்பாளர் இளங்கோவன் அவர்கள் வந்து இது ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க, தொடர்ச்சியாக இந்து சமய அறநிலையத்துறை வந்து இந்துக்களுக்கு எதிராக, இந்து கோயில்களுக்கு எதிராக அநீதியை இழைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ரொம்ப பிஸியாக இருக்கார். எங்கே கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறது, கேக்கு துண்டுறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அல்லலுயான கோஷம் போடுறதுக்கு அவர் தயாராக இருக்கிறார். இது வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் மற்ற யூடியூப் சேனல்லையும் பலர் பேச ஆரம்பித்தாங்க. திடீர்னு போய் பார்த்தசாரதி கோயிலில் உட்காந்துக்கிட்டு முக்கியமான ஆலயங்களில் நாள் முழுவதும் அன்னதானம் செய்வதற்கான ஏற்பாடு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று உடனே தொடங்குவார். திடீர்னு பார்த்தீங்கன்னா சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு நடக்கக்கூடிய மாநாட்டில் போய் உடனே கலந்துப்பார். திடீர்னு எல்லாரும் இவரை சமூக வலைத்தளங்களில் மற்ற இந்த விஷயங்களை திட்ட ஆரம்பித்தோடனே திடீர்னு மாலை போட்டுக்கிட்டு ஐயப்பன் கோயிலில் போய் நிற்பார். உடனே அதுக்கு தமிழ் இல்லாமல் மனமுருகி வேண்டி நின்ற sekar babu அப்படின்னு உடனே இவன் இங்கே காசுக்கு கூற எவ்வளோ சேனல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அவங்களாம் உடனே அதை தம்ப்நெயிலாக போட்டு அவங்கெல்லாம் பேசுவாங்க. ஆகவே இந்த இந்துக்களை ஏதாவது ஒன்று சொல்லி நம்ம ஏமாற்றிடலாம். இப்போ இஸ்லாமியர்களையோ கிறிஸ்துவர்களையோ நீங்கள் அப்படி பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பாருங்களேன், இந்த எலெக்ஷன் நடக்கும், எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணுவாங்கள்ல, பெரும் தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் வரும், பிரச்சாரம் பண்ணுவாங்க. நாங்கள் அது செய்கிறோம், இது செய்கிறோம், நாங்கள் வந்தால் ரோடு போடுவோம், நாங்கள் வந்தால் பள்ளிக்கூடம் கட்டுவோம், பாலாறும் தேனாறும் ஓடும், நீங்கள் வீட்டில் வந்து டேப்பு திறந்தீங்கன்னா தண்ணி வருதோ இல்லையோ பாலே ஓடும், அப்படி இப்படின்லாம் கதை விட்டுட்டு என்னென்னமோலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் கையில் காலில் இருக்க நகையெல்லாம் எடுத்து போய் இதில் கோஆப்ரேட்டிவ் அந்த பேங்க்கில் வைங்க, உங்களுக்கு லோன் கிடைக்கும் அப்படிம்பாங்க. பிறகு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 55 கண்டிஷன்ஸ் அப்ளை, அதை வந்து போட்டு இவனுக்கு லோன் கிடைக்குமா கிடைக்காதா, அந்த கிடைச்ச லோனு வந்து தள்ளுபடி ஆகுமா ஆகாதா, அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இதெல்லாம் எங்கன்னா இந்த பிரச்சாரம்லாம் இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அதெல்லாம் பண்ணுவாங்க. கிறிஸ்துவர்கள் இல்லாட்டினா இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் போய் அவன் பிரச்சாரம் போகிறான்னு வச்சுக்க, வளர்ச்சி திட்டங்களை எதுவுமே பேச மாட்டான்.
மசூதிக்கு நாங்கள் புனரமைப்பு செய்வதற்கு இவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்கோம், நாங்கள் ஆட்சியிலே இருக்கும் பொழுதுதான் ஹஜ்ஜு பயணத்திற்கு மானியங்களை உயர்த்தி கொடுத்தோம், நாங்கள் நோன்பு கஞ்சி நீங்கள் இது பண்ணுறதுக்கு அரிசி டன் டன்னாக நாங்கள் இலவசமாக கொடுத்தோம், சந்தனக்கூடுக்கு சந்தனக்கட்டைகளை கொடுத்தோம், நீங்கள் தானே பூசினீர்கள், அப்படி இப்படின்னு பல விஷயங்கள் எல்லாம் அந்த மதத்திற்கு என்ன தேவையோ இதையெல்லாம் நாங்கள் செய்தே அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவர்களுக்கு நீங்கள் வந்து இதுக்கு போகிறதுக்கு உங்களுடைய புனித பயணம் போகிறதுக்கு, ஏன்னா யாருக்குமே இங்கே கடவுள் கிடையாது, எல்லாம் வெளியூர் நாட்டில் தானே, அங்கே போகிறதுக்கு நாங்கள் அந்த ஏற்பாடு பண்ணோம், நாங்கள் உங்களுடைய கிறிஸ்மஸ் விழாவில் கலந்து கொண்டு கேக் துண்ணோம், உங்கள் விழாவிலே மட்டும் கலந்து கொள்ளாமல் உங்கள் விழாவிலே இருந்து கொண்டு இந்து கடவுள்களை எல்லாம் அசிங்க அசிங்கமாகலாம் திட்டினோம் அல்லவா அப்படிலாம் சேர்த்து ஓட்டு கேட்பாங்க. உங்களுக்கு இது சர்ச்சு கட்டுறதுக்கு நிதி உதவி நாங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படி இப்படின்னு அவங்க அந்த பக்கத்தில் பேசுவாங்க. ஆனால் இந்துக்கள் இருக்கிற இடத்துல மட்டும் வளர்ச்சி திட்டம் பேசுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும், இவன்கிட்ட இவன் ஜாதி ரீதியாக பிரிஞ்சிருக்கிறான், இவன்கிட்ட எது சொல்லியாவது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடலாம். ஆனால் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அவர்கள் மதம் சார்ந்த விஷயங்களுக்கு நீ என்ன பண்ணியிருக்கிற அப்படிங்கிறது தான் எடை போடுவார்கள். இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் தான் அவங்க சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளை யார் வெளியில் கொண்டு வருவது, யார்? அவன்லாம் பாவம் சுதந்திர போராட்டத்திற்காக போராடியவன். என்னடான்னா 54 பேரை குண்டு வச்சு கொன்னவன் இருக்கிறான் ஜெயிலில். அதே இந்த வழக்கு நடந்து இப்போ தூக்கு தண்டனையெல்லாம் கொடுத்து பிறகு அது ஆயுள் தண்டனையாக ஆக்கி அவன் உள்ளே இருக்கிறான். ஆயுள் தண்டனையாக இருக்கிறவனை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும், முன் விடுதலை செய்யணும் அப்படின்ட்டு அதை தீர்மானமாக சட்டசபையில் கொண்டு வர்றதுக்கு ஒரு கட்சி, எதிர்கட்சி. இந்த ஃபைலை நாங்கள் கவர்னர்கிட்ட அனுப்பிட்டோம், அவர் தான் அதை கிளியர் பண்ணாமல் இருக்காருன்னு சொல்லி சொல்லி இந்த இஸ்லாமியர்களோட மாறுதட்டி நாங்கள் உங்களுக்காகவே உழைப்பதற்காக இருக்கிறோம், யார் பயங்கரவாதிகளை வெளியில் விடுவதற்கு நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்களிடம் பேசக்கூடிய ஆளும் கட்சி. இப்படி போட்டி போடக்கூடிய ஆட்சியில் இந்துக்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? நீ இப்போ எதுக்குடா கோயிலுக்கு வர அப்படின்னு ஒன்றும் கேட்கல. இந்துக்களே நீ ஏன் கோயிலுக்கு வருகிற? ஆனால் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இன்னும் பல இந்துக்கள் நினச்சினா அவனுக்கு புண்ணியம் கிடைக்கணும், போய் உண்டியலில் காசு போடுறான். அந்த உண்டியலில் போடுற காசை வச்சு தான் இவன் காரே ஓடுது, பெட்ரோலே அதில் தான் போடுறான். இவன் பண்ணிட்ட பட்டர் முறுக்கு, நெய்யில் வறுத்த சீடை எல்லாம் திங்கிறது எது? மீட்டிங்கில். இவனு மீட்டிங்கில் திங்கிறது கோயில் காசில் தான், உண்டியல் காசில் தான். ஆகவே அதனால் கோயிலுக்கு வர வேண்டாம்னு சொல்ல மாட்டான். ஆனால் இவ்வளவு நாட்களாக நடந்த ஆகம விதிப்படி நடந்து கொண்டிருக்கிறவர்களை ஒவ்வொன்றாக உடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இப்போ நீங்கள் ஸ்தல விருஷத்தை வந்து இவங்க வெட்டிட்டாங்க அப்படிங்கிறீங்க. ஸ்தல வரலாறே புதுசாக இப்போ எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இங்கே பாருங்க, சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதிய பாடல் பெற்ற ஸ்தலம். இன்னும் என்னென்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கழுக்குன்றத்துலேருந்து, இந்த ஊர் வந்து திருக்கச்சூர்னு பேர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது.
ம்.
திருக்கழுக்குன்றத்துலேருந்து வந்திருக்கார் கிளம்பி சுந்தரமூர்த்தி நாயனார்.
ஓ.
அவர் யாத்திரை போகிறாரு. இந்த ஊருக்கு வந்ததும் சாமியெல்லாம் போய் பார்த்துட்டு, சிவனெல்லாம் பார்த்துட்டு, அங்கே வந்து 16 கால் மண்டபம் இருக்குது. அதில் சாஞ்சிட்டு, ஐயோ நம்மளால முடியலப்பா, ரொம்ப டயர்டாக இருக்குது, பசி, அப்படியே கண்ணை சுற்றி அப்படியே உட்காந்துட்டார். ஐயோ இப்படி ஒரு பசியில் இருக்கிறாரே நம்மளுடைய சிவபக்தன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவன் அப்படியே அந்த இதுலேருந்தே வெளியில் வந்து ஒரு பிராமண வேடம், ஏழை பிராமண வேடம் போட்டு வந்து சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் வெரைட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இலையில போட்டு அவருக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அப்படியே சாப்பிட்டு பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு திடீர்னு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஒரு டவுட்டு, என்னையா வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது, ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா, இல்லை நீங்கள் பசியாக வந்தீங்க, இப்போ போட்டு அதெல்லாம் அரிசியெல்லாம் வாங்கி சமைச்சி, நானும் ஒரு ஏழை பிராமணன், அதெல்லாம் உட்காந்து செஞ்சு உங்களுக்கு போகிறதுக்கு நேரம் ஆகிடும், நீங்களோ அப்படியே தலை சுற்றி உழுகிற அளவுக்கு பசியில் இருக்கிறீங்க, அதனால் உடனே வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன், அதனால தான் பல வெரைட்டிகள் இருக்குது, பல டேஸ்ட்டுகள் இருக்குது அப்படின்னு தான் அவர் நம்ம ஒரு சரி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு தீர்த்த குளத்தில் போய் கையலம்பிட்டு வரத்துக்குள்ளார பார்த்தா அந்த பிராமணர் இல்லை.
ம். ம்.
பிறகுதான் இவருக்கு தெரிகிறது, வந்ததே சிவன் தான் அப்படின்னு. அதுமாரி பாடல் பாடுகிறார் அப்படிங்கிறது. அதோடு அந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஆழகால விஷம் அந்த இது உங்களுக்கு பார்க்கடல் கடைஞ்சது தெரியும்.
ஆமா.
அந்த இதில் மலை வந்து மந்தார மலைன்னு, அந்த மந்தார மலை இம்பேலன்ஸாக அப்படியே கவுந்து விழுந்துறது மாதிரி ஆகிற ஒரு சுச்சுவேஷன் வந்த உடனே பெருமாளே என்னென்னா ஒரு ஆமை வடிவம் பூண்டு தாங்கி அந்த மந்தார மலையை தாங்கி நிற்கிறார்.
ம்.
அதனால தான் அங்கு வந்து சிவனை பெருமாள் வந்து நம்ம சிவசூரியன் ஏற்றுப்பாரான்னு தெரியல, இருந்தாலும் அவருக்கு சந்தோஷமாக இருக்கும், நம்ம பெருமாள் ஏற்றுக்க மாட்டார், விஷ்ணு சர்மா ஏற்றுப்பாரான்னு தெரியல. வந்து அந்த விஷ்ணு வந்து சிவனை பார்த்து பூஜித்தது. இப்போவும் அந்த சிலையெல்லாம் அங்கே இருக்குது.
ம்.
ஒரு ஐதீகம் அப்படி நம்பப்படுகிறது. அது மாதிரி பூஜித்தார் என்று. அப்படிப்பட்ட ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயில். ஏய் நீ ஸ்தல புராணம் நீ சொல்லப்பா, எங்களுக்கு அந்த ஸ்தல விருட்சமாக இருந்தானா அங்கே இருக்கிற சிலை அப்படி இருந்தால் ஒவ்வொன்றா காலி பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம், அதுதான் இந்த திராவிட மாடல் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு இந்த அரசு செயல்படுகிறது. பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் நாங்கள் சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்காக சிலையை உட அப்படின்னு உடைச்ச அந்த விஷயத்தை பார்த்தோம். சில வாரங்களுக்கு முன்னால் ஸ்ரீரங்கம் கோயிலில் ஒரு ஒரு என்ட்ரன்ஸ், கோயிலுடைய என்ட்ரன்ஸு லாரி அது உள்ளே போகவே முடியல, இருந்தாலும் இடிச்சிட்டு போகுது. சிற்ப வேலைப்பாடோட அந்த சிலையெல்லாம் இருந்தால் என்ன, ஏன் லாரி போகணுன்னு இடிச்சிட்டு போகிறான். அந்த வழியாக போகலாமா முதல்ல? ஆனாலும் இது மாதிரி இது போன்ற பல சிலைகளை உடைச்சது, பல புராதனமான வேலைப்பாடு இருந்த கதவுகளையே ஆட்டையை போட்டது, அதை கூட கண்டும் காணாமல் இருந்தது தான் HRNC. இன்னும் பல சிலைகளை காணும். இருக்கிற கோயிலோட சிலையை வந்து உடைக்கிறான். உடைச்சவனே இவன் என்ன சொல்கிறான், அவன் வந்து புத்தி பேதளித்தவன், மனநிலை பாதிக்கப்பட்டவன், இந்த வேலையை செஞ்சுட்டு போகிறான்னு சிம்பிளாக கேச முடிக்கிறான். ஏதாவது ஒரு இடத்துல இந்த கோயிலுக்கு இவ்வளவு சேதம் நடந்திருக்கு, எவனோ வந்து இந்த சிலையை திருடிட்டு போயிட்டான்னு HRNC first போய் கேஸே கொடுக்காது. அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள், இல்லாட்டினா அண்ணன் TR Ramesh போன்றவர்கள், ஆலய வழிபடுவோர் சங்கம், இல்லை மற்ற மற்ற அந்த NGOs இப்பொழுது இந்த கோயிலை புனரமைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவர்களாக போராடி வருகிறார்கள். இவர்கள் ஏதாவது ஒரு கேஸ் கொடுத்தா தான் உண்டு. HRNC எதற்குமே முன் வருவதில்லை அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ஆழ கோயில் அப்படின்னு தான் அந்த கோயிலுக்கே பேர். என்ன, ஆலமரம் தான் அதுக்கு விருட்சமாக இருக்கிறது.
ஓ,
நீங்கள் சொல்கிற அது மட்டும் இல்லாமல் நாகலிங்க மரம் எல்லாத்தையும் இவங்க வெட்டியிருக்கிறாங்க.
ஆமாம்,
பேய் அரசாண்டால் பிணந்தன்னும் சாத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
கழுகு.
அப்படிப்பட்ட ஒரு அரசு ஆட்சி செய்கிறது. இந்துக்களுக்கு அவருடைய உரிமைக்காக ஒவ்வொன்றுக்காக நாம் போராடி வருகிறோம். நம்ம பாருங்கள், அரோகரா சொல்லாத, வெற்றிவேல் வீரவேல் சொல்லாத, கோவிந்தா கோவிந்தா சொல்லாத, ஆனால் எங்கள் அறநிலையத்துறை அமைச்சர் அல்லேலேயா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறார். இப்படித்தான் இந்த ஆட்சி போயிட்டுருக்கிறது. இதை இந்துக்கள் கண்டு விழிப்படைவார்கள் என்று நம்புகிறோம். இந்துக்களுடைய மத்தியிலே எடுக்கக்கூடிய மாபெரும் எழுச்சி தான் இதற்கு முடிவு கட்டும் என்றும் நம்ம நம்புகிறோம்.